Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்துட்டு நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸ்க்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணுறோம். ரொம்ப குயிக்காகவே ரெடி பண்ணணும். இது வந்து நைட்டுக்குமே சாப்பிடணும், அதுக்கப்புறம் சகருக்குமே வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால வேண்டி வெங்காயம் தக்காளி வதக்குறது, அதை கட் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி இதை பாருங்கள் நான் வதக்கிட்டு இருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணிக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையும் வந்து இதில் நான் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிட்டு இருக்கேன். எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ண முடியல. செமினார் ஒன்று அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் ஒர்க்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இஞ்சி பேஸ்ட் வந்துட்டு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வேண்டி இஞ்சியை வந்து ஃபாத்திமா குட்டியை வந்து நறுக்கி கொடுக்க சொல்லிட்டேன். ஸோ அவங்க வந்துட்டு சூப்பராகவே வந்து நறுக்கிட்டாங்க. இப்போ இது நல்லா வந்துட்டு நம்ம அலசி கொண்டு வந்துடலாம். அலசிட்ட பிறகு இது நம்ம அதில் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வெங்காயம் தக்காளியை சேர்க்க போகிறோம். ஓகே, நல்லா அலசியாச்சு. இஞ்சியை நல்லா சூப்பராக வந்து மண் இல்லாமல் அலசியாச்சு. இப்போ நம்ம ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடியாகி வந்துருச்சு. அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியும் நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்க்க வேண்டியதுதான். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு கிலோ அரிசி தான் இதில் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதனால் வேண்டி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி மட்டும் நான் சொல்கிற அளவு, சரியா? கொஞ்சம் மசாலா அதிகமாக தேவை அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அது அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போது பூண்டு பேஸ்ட்டு தனியாக நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் தக்காளியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். மசாலா தேவை அதிகம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம், சரிங்களா? நல்லா ஸ்டவ் வந்து நல்லா ஸ்பீடாக வச்சுக்கிறேன்னா இஞ்சி அரைக்க போகணும் அப்படின்றதால வேண்டி சிம்மில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இப்போ அப்படியே நம்ம ஒவ்வொன்றா சேர்க்க வேண்டியதான். மல்லி புதினா ஆல்ரெடி நான் வந்து கிள்ளி தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். இப்போது மல்லி புதினாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுக்கு பிறகு தான் நம்ம இப்போது மசாலாஸ்லாம் சேர்க்க போகிறோம். மல்லி புதினா நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் வந்து மசாலா நம்ம சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இதுவுமே அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ராவோ கம்மியாவோ ஆக்கிக்கலாம். இப்போ நான் இதில் போட்டிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் போட்டிருக்கேன். அதாவது தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இப்போ கணக்குப்படி பார்த்தா நீங்கள் வந்துட்டு ரெண்டு கிலோ செய்ய போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு முப்பது கிராம் முப்பது கிராம் கூட சேர்த்துக்கலாம், கரெக்டாகவே இருக்கும். காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒரு நாற்பது கிராம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாற்பது கிராம் வந்துட்டு மிளகாய்த்தூளும் நாற்பது கிராம் வந்துட்டு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அதாவது ஈஸியான மெத்தடில் சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் மட்டும்தான் எண்ணெய் ஊற்றணும், அதுக்கப்புறம் ஊற்றணும் ஊற்ற வேண்டாம் கூடாதா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுவுமே ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கிறாங்க, பிரியாணி செய்யும்போது எண்ணெய் கம்மியாயிடுச்சு அப்படின்னா வதக்கும் போது திருப்பி ஊற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக ஊற்றலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வந்துட்டு வதங்கி வரணும். இப்போ இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கடைசியில் நம்ம ஆட் பண்ணுவோம். தயிர் வந்து நான் அரை லிட்ரு வாங்குவேன். அந்த அரை லிட்டரில் வந்து பாதி வந்துட்டு இதுக்கு ஊற்றிட்டு மீதியை வந்து பச்சடிக்காக வேண்டி நான் எடுத்து வச்சுக்கிருவேன். அப்படி தான் வந்து எப்பயுமே செய்கிறது. எக்ஸ்ட்ரா பண்ணுறோன்னா ஒரு லிட்டர் தயிராக வாங்கிடுவோம். அப்போ பாதி பாதி நம்ம எடுத்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு அளவுகள் வந்து மாறும். இப்போ எலுமிச்சை பழம் கட் பண்ணணும், கட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். நல்லா வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடுச்சு.
பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. ரெடியா? செம்மையாக வந்துருச்சு. இந்த மாதிரி ஆகணும். நல்லா வந்துட்டு சூப்பராக அந்த எண்ணெயிலேயே வந்து இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்டது எல்லாமே வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்ததை வந்து ஆட் பண்ணணும். கறியெல்லாம் உடனே நம்ம போட்டுடவே கூடாது, புரியுதுங்களா? நல்லாவே சூப்பராகவே வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து இந்த எண்ணெயோடு இப்படி வதங்கணும். அப்போ தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்குறது உண்டு, பிரியாணி வந்து பாய் வீட்டு பிரியாணி மாதிரி எங்களால் சமைக்க முடியல ஏன் அப்படின்னா அதுதான் காரணம். மசாலா வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்கி கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடியுமே நிறைய வீடியோஸ் நம்ம பிரியாணி வீடியோஸ் போட்டிருக்கோம், அதுவுமே நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? நான் லிங்க்கில் கூட கொடுக்குறேன். இப்போ அடுத்து நம்ம இதில் வந்துட்டு லெமன் வந்து பிழிய போகிறோம். லெமன் ஆல்ரெடி நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், ரெண்டு லெமன் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சிடுவோம். லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுருவோம். அதுக்குள்ளே நான் போயிட்டு கறியை போயிட்டு அலசி கொண்டு வந்துடுறேன். கறியை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கறி வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்துட்டு கழுவியாச்சு. ஒரு மூணு முறை வந்துட்டு நார்மலான தண்ணியில் வந்துட்டு கழுவுவேன். அதுக்கப்புறம் திருப்பி அகைன் மஞ்சத்தூள் போட்டு கழுவுறது தான். எப்பயுமே நீங்கள் சிக்கன் வாங்கினாலும் சரி, மட்டன் வாங்கினாலும் சரி, ஃபிஷ் வாங்கினாலும் எப்பயுமே இந்த மஞ்சத்தூள் சேர்க்காம நம்ம வந்துட்டு செய்ய மாட்டோம். அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் நமக்கு. இப்போது கறி நம்ம கிளியராக எடுத்துட்டோம் இல்லையா கழுவி. இப்போ நம்ம இதை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவில் சேர்த்துக்கலாம். ஓகே, நார்மலாகவே நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய காய்கறிகள்லேருந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து எதுவுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே மஞ்சத்தூள் போட்டு கழுவி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அப்படி நம்ம டைரெக்டாக வந்து கொடுக்குறது அவ்வளோ வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கறி இதில் சேர்த்துட்டோம் நம்ம எல்லா கறியுமே. இதை நல்லா வந்து இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது கூட நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் ஆல்ரெடி வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஜாரில் இருந்தது கொஞ்சம் தண்ணி, அதையே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வந்துட்டு வேகணும். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம வந்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இந்தியா கேட்டை இந்தியா கேட் அரிசி தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதுதான் வந்து ரெண்டு பேக்கெட் நான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம அரிசியை வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுக்கணும். கறி வேகிறதுக்குள்ளே அரிசி நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்துட்டு வேக வைக்கிறதுக்காக வேண்டி நல்ல தண்ணி வந்து எடுத்துகிட்ருக்கேன் இந்த இதில். இப்போ வந்து மசாலா நல்லாவே குக் ஆகிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம போட்ட கறி, இது எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆவி பறக்க சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. இந்த பக்கம் வந்து தண்ணி நான் வந்துட்டு போட்டாச்சு. அதாவது நம்ம வடித்து தான் வந்துட்டு இதில் போட போகிறோம், சரிங்களா? பாஸ்மதி ரைஸை வந்து இதில் வடித்து அதுக்கப்புறம் அதில் வந்து போட போகிறோம். லைட்டாக வேக வச்சு எடுத்து போடுவோம். வடித்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு குக் பண்ணிவிட்டு போடணும். அதாவது அரை வேக்காட்டில் போடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக மசாலா பிடிச்சி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? எண்ணெய் வந்து நல்லா இப்படி மேலோடி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அச்சசல் பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே சூப்பரான பாய் வீட்டு பிரியாணி கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த தண்ணி வந்து கொதித்து நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய அரிசி அதில் சேர்த்து ஒரு அரை வேக்காடு வந்த உடனேயே இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து தம் போடுவோம். அதையுமே நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், சரியா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த பச்சை மிளகாய்களை இதில் சேர்த்துடலாம். இவ்வளோ நேரம் நான் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்குறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முதலே நம்ம சேர்த்துருந்தோன்னா ரொம்பவே வந்து காரமாயிட்டிருக்கும். ஸோ அதனால் இப்போ தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த அரிசி வேகிற வரைக்கும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். கரெக்டாக இருக்கும் இது வந்து மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹா இல்லல்லாஹ் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹா இல்லல்லாஹ். அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உலையும் நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், உலை நல்லா வந்து கொதிக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி அதில் சேர்த்துடலாம்.
அரிசி வந்து ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது. நான் உங்களுக்கு பதம் எப்படின்றத காட்டுறேன். இப்போ இந்த அரிசி ஃபுல்லாக நான் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்துட்டு சேர்த்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே நான் உங்களுக்கு அந்த அரிசி எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் போல் வந்துட்டு ஃபுட் கலர், ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவருக்காக, அந்த பிரியாணினாலே அந்த கலர் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி கொஞ்சம் போல் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன் இதில். அப்புறம் இந்த பாஸ்மதி ரைஸோட அந்த வாசம் வரும் இல்லையா, அந்த வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பட்டை கிராம்போடைய வாசத்தை இதை நம்ம கொஞ்சம் சேர்த்து விட்டுறலாம். எதில் நம்ம அரிசி வந்து வேக வைக்கிறோம்ல, அதுலேயே நம்ம சேர்த்துடணும். சரியா? இப்போ இது நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். ஓகே, வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வந்துட்டு வெந்து வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்துட்டு எடுத்து தம்முக்கு போடணும். இது பாருங்கள், இப்படி இப்படி ஒன்றுக்கு பாதிக்கமாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தம் போடுவோம். இப்போ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்படி அரிசி எடுத்து இப்படி நம்ம ஒரே இது இப்படி லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்குனா ரெண்டாக இப்படி வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னாலே கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது ரொம்ப கொல கொலன்னு வெந்துருச்சுன்னா பிரியாணி வந்து குழஞ்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே வந்துட்டு இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். தவா வச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கிரேவி இது இருக்கு இல்லையா, அதை நான் இறக்கிட்டு தவாவை போட்டு தம் போடுறேன். இது வந்து தம் போடுறதுக்குனே நான் வச்சுருக்கக்கூடிய தவா. தவாக்கு இப்போ தவாக்கு மேலே கொண்டு வந்து இந்த தால்சா வந்து வச்சாச்சு, பிரியாணி தால்சாவை. இப்போ நம்ம அரிசியை வந்துட்டு இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது அந்த ரைஸை நம்ம பாதி வேக்காட்டில் இருக்கு இல்லையா, அந்த ரைஸை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஓகே, அந்த ஆரஞ்சு பவுடர் போட்டதால் பாருங்கள், அந்த அரிசியோட இதுவே பாருங்கள் நல்லா இதுவாக மாறி இருக்குது. இல்லைன்னா வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு, அதனால தான். இப்போ இது எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப வேக வச்சுட்டோம் அப்படின்னா குழஞ்சிட்ட மாதிரி ஆகிடும். திருப்பி நம்ம சூடு பண்ணி சாப்பிடணும் அப்படின்னும் பொழுது இன்னும் ரொம்ப குழஞ்சிடும். அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த பாதி வேக்காட்டில் அரிசி எடுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை நைட்டும் சாப்பிடணும், அதுக்கப்புறம் சகருக்குமே வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் வேண்டி இப்படி பண்ணுறது பக்குவமாக இருக்கும். நார்மலாகவே நம்ம இந்த மாதிரி பண்ணும் பொழுது மறுநாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்டாலும் கைப்படாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஓவனில் மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சகருக்கு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்குருவோம். இப்போ நம்ம ஸ்டாஃப்ஸ்க்குமே நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்றதால தான் குவான்டிட்டி வந்து அதிகமாக நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு கறி சேர்த்துருக்கேன் நான். ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோவே வந்து சேர்க்கலாம், அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. சரிங்களா?
இப்போ இதில் அரிசி மொத்தத்தையும் நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசிகள் மொத்தத்தையுமே இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுறணும் நம்ம. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான பிரியாணி நமக்கு ரெடியாகி வந்திருக்கும். இப்போ அரிசி எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இதை வந்து தம் போட போகிறோம், மூடி வைக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம மூடி வச்சிருந்த பிளேட்டை போட்டு மூடிடுறோம். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அரிசி வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி இது. இந்த தண்ணியை வந்து அப்படியே தூக்கி நம்ம மேலே வச்சிடலாம். சரியா? பாருங்கள், இப்போ தம் போட்டாச்சு. இது வந்து நல்லா சுட சுட இருக்கு இல்லையா அந்த தண்ணி, அரிசி வெந்த தண்ணி. ஸோ இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பிரியாணி எப்படி வந்துச்சு அப்படின்றத காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை எடுத்துட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஆவி பறக்க சூப்பரான பிரியாணி. க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இப்போ பார்த்தீங்களா, ரைஸ் பார்த்தீங்களா மேலாப்பில் அப்படி எந்திரிச்சு நிற்கிது. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ்னு அர்த்தம். இப்போ கீழே உள்ள அந்த தால்சா வந்து ட்ரை ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். கீழே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம் பிரியாணி. இப்போ நம்ம இதை கலரி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மசாலாவை கிளறி விடுறேன். சூப்பராக வந்து வந்துருச்சு பிரியாணி. எங்கள் வீட்டில் சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே உங்கள் வீட்லேயும் சூப்பரான பிரியாணி ரெடி ஆகும்.
நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்மளுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய ரெசிபீஸ் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்க இருக்கேன். நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ் நிறையவே சொல்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. கிளாஸ் வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துட்டு எப்படி வந்துட்டு பியூட்டிஷியன் கிளாஸ், டைலரிங் கிளாஸ் வந்து ஃப்ரீ கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கிளாஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்களா, அதுக்கு கீழவே வந்து வாட்ஸ்அப் நம்பர்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ கிளாஸ்க்கு மட்டுமே அது யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர். அந்த குரூப்பில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய நேமை சொல்லி உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை சொல்லி நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுடைய கிளாஸஸ் வந்து கண்டினியூவாக வந்துட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் நாங்களே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு என்ன கிளாஸ் பிடிக்குதோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளது வந்து பியூட்டிஷியன் கிளாஸ், டைலரிங் கிளாஸ், அதுக்கப்புறமா ஆரி கிளாஸ், எம்ப்ராய்டரி கிளாஸ், நிறைய கிளாஸஸ் வந்து நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதில் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.